இப்ப இந்த கேள்வியை பாருங்க. இப்ப கேள்வி வாசிக்க பாருங்க. ஏபிசிடி என்னும் சதுரம், ஏபிசிடி எனும் சதுரம் சுயாதீனமாக ஒருமித்து மூட்டிய ஒவ்வொன்றும் டபிள்யூ நிறையுடைய நான்கு சமனான சீர்கோளங்களால் ஆனது. சமகோள் எல்லாத்தின் நிறையும் டபிள்யூ, சமனான நாலு சதுரமா. இப்ப இவ்வொழுக்கு கீழ்த்தட்டு சியிலே தாங்க பெற்று, இதுல என்ன செய்தார்? கீழ்த்தட்டுல தாங்கப்பட்டு, கீழ் முனையில தாங்கப்பட்டு, கீழ் மூட்டு சியிலே தாங்க பெற்றும் சியும் ஏயும் இணைக்கிற கோலொன்னால தொடுக்குமோ லேசான கோளினால் இவ்வடிவத்தில் பெறப்படும். அவை சதுரமாவே இருக்குது, சதுர வடிவத்துல பெறப்படுது. இக்கோளில் உள்ள உதைப்பையும் மூட்டுக்கள் ஏ கமல் டியின் தாக்கத்தின் பருமனையும் திசையையும் காட்டும். ஓகேயா? இப்ப இதுல மூட்டி இது இந்த இதுல இருக்கிற கோளால என்ன செய்யப்படுது? இந்த சதுர வடிவம் பெறப்படுது. சரி, இப்ப கேள்வி மூட்டு பி அல்லது டி. ஏன் பி அல்லது டி கேட்கிறார்? பிலையும் டிலையும் சமன். ஏன் சமச்சீர் இல்ல? அது உண்டு. இதுல இருக்கிற உதைப்பை காரணமா கோளில் உள்ள உதைப்பு. சரி, இப்ப நீங்க முதல்ல கோளில் உதைப்பை தான் கேட்கிறார், பிறகு பிலையும் டிலையும் இருக்கிற விஷயம் கேட்கிறார். ஓகேயா? இப்ப நாங்க என்ன செய்வோம்? இப்ப இந்த மூட்டை உடைப்போம். எந்த மூட்டை உடைக்க போறீங்க? இந்த இழுவையில காணணும். அப்ப இந்த உதைப்பு இப்ப உங்களுக்கு தெரியும், இது கீழே அமர்த்து, நிறையெல்லாம் கீழே அமர்த்த இவரெல்லாம் வர விடாம தடுக்கிறார். அப்ப இந்த உதைப்பு டீ இப்படி இருக்கு. இந்த உதைப்பை காணணுமெண்டா அது வரக்கூடிய இடமா உடைக்கணும். நான் இப்ப என்ன செய்யறேன்? இந்த ஏ என்ன முட்டை உடைக்கிறேன். சீல கை வைக்கல, ஏன் அது பொருத்தி இருக்கிறபடி அங்க மருதாக்கம் எல்லாம் இருக்கும். அப்ப நான் ஏ உடைக்கிறேன். இப்ப இந்த ஏ உடைக்க நான் நீங்க இன்னொரு படத்துல கீறுவீங்க, இல்ல இதுல கீறினாலும் சரி, இல்ல மூட்டை மட்டும் கீறினாலும் சரி, நான் இப்ப இதுல கீறுறேன். இந்த ஏ என்ன மூட்டை உடைச்சா சமச்சீர் எல்லோ, சமச்சீர் என்றபடியா வைக்கூறு வராது, பூச்சி. ஓகேயா? ரைட். இப்ப இதுக்கு ஒரு கிடைக்கூறு இருக்கும். நான் இதை எப்படி எடுப்போம்? இந்த திசையில இருக்க எக்ஸ், இதுக்கு எக்ஸ்.
அடுத்து இந்த டி இருக்கல்லோ, இந்த டி இதையும் தள்ளும் இதையும் தள்ளும். அப்ப இதுக்கு அரைவாசி அதுக்கு அரைவாசி, சமச்சீர் ரெண்டு வழி. இந்த கோளுக்கு அரைவாசி விசையை கொடுக்கும், அந்த கோளுக்கு அரைவாசி விசையை கொடுக்கும். ஓகே, அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? முதலாவது சமச்சீரின்படி சமச்சீரின்படி எனது மூட்டு ஏயில் வைக்கூறு ஜீரோ ஆகும். இப்ப இது வேற, இது டி, இது உதைப்புண்ண கூறு தான் இதுல போட்டு கிடக்கு, ஒரு உதைப்புண்ண ஒரு பகுதி. சரி, இப்ப நான் பிஏ சமநிலையிலோ எத்தனை தெரியா கணியம் இருக்கு? ரெண்டு தெரியா கணியம் இல்லையா? அப்ப என்ன போடுவீங்க? சோ இந்த இடத்துல பிஏக்கு பி பற்றி திரும்ப எடுப்போம். கோல் பிஏயின் சமநிலை என்ன வரும்? நான் பி பற்றி இந்த பூட்டு பற்றி திரும்ப இது உடைக்கல எல்லாம் பி பற்றி திருப்பம் எடுத்தா பூச்சி எடுங்க. பி பற்றி திருப்பம் எடுத்தா இந்த கோல் நீளம் ஏ என்று வைக்கிறேன். அப்ப டூ ஏன்னு வச்சா அரைவாசி ஏ. இப்ப இந்த கோணம் எல்லாம் நாற்பத்தஞ்சு பாகு, சதுரம் எல்லாம் தொண்ணூறு, அரைவாசி அரைவாசியா பெரிய நாற்பத்தஞ்சு. அப்ப W into A cos forty five, right? Plus இந்த எக்ஸ் அந்த பக்கம் தான். அப்ப பிளஸ் எக்ஸ் இன்டூ அதுக்குரிய தூரம் இது என்ன எவ்வளவு? இங்க வந்தா இந்த தூரம் two A sine forty five. பிறகு இது டி பை டூ மற்ற பக்கம் இருக்குது, இந்த பக்கம் என்ன திருப்புது? ஸோ இந்த பக்கம் பார்க்க minus T by two into அதுக்குரிய செங்குத்தூரம் இது, இவருக்குரிய செங்குத்தூரம் இது two A cos forty five. ஒரு விசையில தானே சமன் ஜீரோ. இப்போ உங்களுக்கு தெரியும் sine forty five cos forty five எல்லாம் சமன் ஒன் ஒரு டூ. ஏ போயிரும் சைன் ஃபோர்ட்டி ஃபைவ் போனா W plus two X minus T. இதாங்க பண்ணுவாங்க டி மைனஸ் டூ எக்ஸ் சமன் டபிள்யூ ஒரு சமன். பிறகு இந்த சிடி எடுப்போம். என் ரெண்டு தெரியா கிடையாது, ரெண்டு தான் பாடு வேணும் இல்ல. ஏடிக்கு கோல் ஏடியின் சமநிலை கோல் ஏடியின் சமநிலைக்கு எந்த புள்ளி எடுத்து திருப்பம் எடுப்போம்? டி பற்றி திருப்பம். இப்ப டி பற்றி திருப்பம் எடுத்தா என்ன வரும்? சோ டி பற்றி வலஞ்சுழியா எடுக்கிறேன். இப்ப இங்க வலஞ்சுழியா திருப்புறது அது இந்த T by two, T by two into இங்கே நாற்பத்தஞ்சு பாதானே ஏதானே தூரமே ஏதான். அப்ப இதுக்கு டி பை டூ இன்டூ சகுதூரம் இது two A cos forty five, two A cos forty five, right. பிறகு இந்த பக்கம் எடுக்கிறான், எக்ஸ் வந்து இந்த பக்கம் இருக்கு. அப்ப மைனஸ் எக்ஸ் இன்டூ அதுக்கு என்ன தூரம்? இந்த தூரம் போடணும் two A sine forty five. பிறகு மை இது இந்த டபிள்யூ இந்த பக்கம் தான் இருக்கு. அப்ப மைனஸ் டபிள்யூ இன்டூ அதுக்கு என்ன தூரம்? இவ்வளவு A cos forty five seven zero. Sine forty five cos forty five seven போயிடும். அப்ப என்ன வரும்? இந்த டூ ஏயும் போயிடும். T minus X two X இல்லையா? அதுக்கு அதே சமன்பாடு என்ன வரும்? யா. அப்ப எங்களுக்கு பிரியோசனம் இல்லை. ஏன் இது இந்த வை இருந்தா தான் வேறு சமன்பாடு வரும். சமச்சீர் ரெண்டு வழியா ரெண்டுக்கு ஒரே சமன்பாடு தான் வரும். அப்ப இந்த இந்த சமன்பாடு பிரியோசனம் இல்லை, அதே சமன்பாடு தான் வரும் இல்லையா? அப்ப எங்களுக்கு இதுதான் ஒரு சமன்பாடு. அப்ப இன்னொன்னு எடுக்கிறேன்னா இதுக்கு எடுப்போம். எவருக்கு? ஏபிசிக்கு. இது கோல் ஏபி கம பிசியின் சமநிலை. எந்த புள்ளி வரி எடுக்க போறேன்? சி பற்றி எடுக்க போறேன். சி பற்றி எடுத்தா இப்ப இந்த டி பை டூ வந்து சிக்குள்ளால போகுது. அப்ப அதுக்கு திருப்பம் வராது, ரைட்? இது இதுக்குள்ளாலே போகுது, வராது. அப்ப எக்ஸ் இன்டூ அந்த முதல்ல இருக்கலாம் இந்த தூரம் எக்ஸ் இன்டூ அந்த தூரம் என்ன? இவ்வளவு தூரம். இது two A sine forty five, இது two A sine forty five, அப்ப four A sine forty five. இந்த தூரங்கள் போடுறதுக்கு தான் பழகணும். முதல் தெரிஞ்சிருக்கணும். இங்க இது டூ ஏ, இந்த கோணம் நாற்பத்தஞ்சுன்னா two A sine forty five, கோணத்துக்கு முன்னுக்கு போகுது, அப்ப two A sine forty five. இது அதே தூரம் தானே. இது டூ ஏ சைன் ஃபோர்ட்டி, இது two A sine forty five, அப்ப ஃபோர் ஏ சைன் ஃபோர்ட்டி. பிறகு இது எக்ஸ் வந்து அந்த பக்கம், இந்த டபிள்யூ இந்த டபிள்யூ இந்த பக்கம், இது ரெண்டு ஒரே நேருக்குள்ள இருக்கு. அப்ப டூ டபிள்யூ இன்டு இதுக்குரிய தூரம் இது எவ்வளவு? நீ இவ்வளவும் two A cos forty five, இவ்வளவு இவ்வளவும் two A cos forty five முழு நீளமும். இது ஏ cos forty five, இது ஏ, இது forty five, A cos forty five. இப்போ எவ்வளவு வரும்? A cos forty five. அப்ப two W into A cos forty five. இப்ப cos forty five sin forty five போயிரும், ஏயும் போயிரும். அப்ப இப்ப என்ன வரும்? ஃபோர் எக்ஸ் சமன் டூ டபிள்யூ. அப்ப எக்ஸ் எவ்வளவு? டபிள்யூ. டேய் எக்ஸ் வந்து டபிள்யூ பை டூ வேண்டா. இப்பதான் டீயை காணலாமே. டி தானே கேட்டது. முதலாம் சமன்பாடுல ஒன்று பிரதிட்டு என்ன வரும்? டி மைனஸ் டூ எக்ஸ் என்ன? டபிள்யூ. அப்ப டி சமன் எவ்வளவு என்ன வருது? அப்ப இந்த கோல்ல இருக்கிற இழுவை என்னன்னு வந்துட்டு டூ டபிள்யூ. இனி எங்களை என்ன கேட்டவர்? மூட்டு பில இருக்கிற மருதாக்கத்தை கேட்டவர். இப்ப நான் மூட்டு பியை உடைக்கட்டோம், இதை உடைச்சா இந்த கோலை மட்டும் இருக்கும் தனியா. எது? ஏபி என்ன கோலை. இந்த மூட்டை உடைச்சிட்டேன். இந்த மூட்டுல என்ன இருக்குமெண்டா ரெண்டு விசை வேற ஒண்ணுமே இல்ல. ஒன்னு இங்க கிடைக்கு ஒரு எக்ஸ் ஒன் வைப்போம், மற்ற நிலைக்கு ஒரு வாய் ஒன். இது என்ன நிலை? டபுள் டூ. இது T by two. T by two எவ்வளவு? T two double two T by two double two. அடுத்து இந்த எக்ஸ் எக்ஸ் தெரியும் உங்களுக்கு. இப்ப இது பிஏ என்ன கோல் எடுத்திருக்கேன். இந்த மூட்டை உடைச்சு இந்த மூட்டுல எக்ஸ் ஒன் ஒய் ஒன் போட்டுருக்கேன். இப்ப எக்ஸ் ஒன் ஒய் ஒன் தானே காணணும். இப்ப இது நார்மலா சமநிலைக்கு பாருங்க. இது ஏற்கனவே இது உடைச்சபடி இதை உடைச்சிட்டு தனியாக கேட்கிறேன். இப்ப இந்த கோல் சமநிலையில எல்லாம் இருக்கணும். இது இந்த சமநிலைக்கு நிலைக்குது கூட பாருங்க. மேல ஆக்குற விசைகள் ஆக்குற விசை சமன். மேல என்ன? வை ஒன்னும் டபிள்யூ மேல, இது கீழே டபிள்யூ. அப்ப வை ஒன் என்ன? ஜீரோ. இங்க நிலைக்குது கூறு இல்ல. கிடைக்கூற பாருங்க. X one is equal to X. கிடைக்கூறு X எவ்வளவு? எக்ஸ் ஆனு ரவிந்தா டபிள்யூ பை டூ. ரைட். அப்ப அது மட்டும் தான் விளைவுகள் என்ன? அப்ப என்ன கேட்டவர்? மூட்டு பி இல்ல மருதாக்கம் என்று கேட்டவர். பி எல் டி நான் பிஏ காண்றேன். அப்ப பிஎல் மருதாக்கம் எவ்வளவு? டபிள்யூ பை டூ. எந்த திசை? கிடையாது.
ஏன் கிடையா? டேய், இந்த மூட்டுல இந்த பக்கம், பி மேல் ஏபில பிசில அந்த பக்கம். ஏ இதுக்கு இந்த பக்கம் என்ன, இவருக்கு அந்த பக்கம் இல்ல. டேய், இந்த பிசிஏக்கு இருந்தா மூட்டை உடைக்க இவருக்கு இந்த பக்கம் போட்டீங்கன்னா இவருக்கு அந்த பக்கம் இல்லை. அவங்களுக்கு கிடையாதுன்னு தான் சொல்லலாமே தவிர இந்த திசைன்னு சொல்லலாம். அப்ப கிடை திசையில் டபிள்யூ பை டூ விளங்குதா? அப்ப இது முக்கியம், இந்த இதை சொல்லணும். நீங்க சமச்சீரின்படி மூட்டுகையில வைக்கூறு பூஜ்ஜியம். அப்ப அங்க எக்ஸ் கூறு மட்டும்தான் இருக்கு. அதை முதல் கண்டுருவீங்க. பிறகு டீக்கு சமன்பாடு எழுதி போட்டு தீய கண்டம் மூட்டை கண்டம் எது கேட்கிறாரோ அந்த ஓர்டர்ல கண்டு போட்டு போய் விளங்குது. அப்ப இப்ப உங்களுக்கு ஒன்று புறாங்க, கேள்வியில எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே கன்செப்ட்ல இருக்கும். எந்த மூட்டை உடைக்கணும்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். அப்ப இந்த கேள்விகளை நீங்க பிராக்டிஸ் பண்ணாதான் உண்டு. நீங்க பிராக்டிஸ் பண்ண பாஸ் பேப்பர்ல ஆன்சரும் இருக்கல்லோ, அந்த ஆன்சரோட எடுத்து பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்ப அதை வச்சு கொண்டு வேலை செய்யலாம். ஓகே.